அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி கருணை அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 ோதி சர்குருநாதா சண்முகநாதாரு பெரும் ஜோதி நம

ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக மான அரங்கமக திருவடிஞானம் சிவமாக்கு விக்கும் திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலமேட்போம் திருவடிஞானமே தின் சிகிமுகே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ந்தர் போற்றி போற்றோம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி மரநந்தி திருவடிகள் போற்றி ஓம் மல்லமா பிரபு திருப்படிகள் போற்றி ஓம் அழகி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் ஓம் ஓம்மாவதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை போற்றி ஓம் கடைவிழைத்தர் திருவடிகள் கடுவிலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருவரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு மூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலிச்சர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவகாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழ திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேரையர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பெங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாக்கி சார் திருவடிகள் போற்றி ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி சார் திருப்படிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாளாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்ற ஓம் மேங்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் மரஷி திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் கருணையுள்ள அகதீச சட்டைநாதன் முப்பான கொங்கனரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச மாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக முகா அரங்கமகா தேசிகாயனம ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்குருவேனம ஆறுமுக மகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தீசாய நம அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் வாழ்க மறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன்தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பதமே சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்திய ஜெயம் Okay. yeah <laughs> پھر تو لا وريا يا رستم يا نالو سالي جو تو وا

அங்க பாயிட்டே நிக்கலாம் அரிய பாயிட்டே நிக்கலாம் இல்ல கரெக்ட் ஆனா செர் பரா செர் I'm going to